தேவ வசன பாலின் மீது தேட்டம் தோன்றவே, மிக தெளிவு வேண்டவே, மிக தெளிவு வேண்டவே. தேட்டம் தோன்றவே, மிக தெளிவு வேண்டவே. 1 பேதுரு 2 அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். வசனத்தை பாலுக்கு ஒப்பிடுதாரு. தாவீது ராஜா கோலும் தடியும்னு சொன்னார்ல, பேதுரு பாலுக்கு ஒப்பிடுதார். பால் எதுக்கு? பால் ஒரு போஷாக்கு. பிள்ளைங்க மெலிஞ்சிருந்தா, சத்து குறைவாக இருந்தால் பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம் ஆவிக்குரிய காரியங்களில் மெலிஞ்சிருந்தால், பலகீனமாக இருந்தால், திருவசனமாகிய தேவ வசன பாலின் மீது நாம் தேட்டம் வைத்து அதை வாசிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது நமக்கு ஆசீர்வாதம். ஆமென்.